அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். வீட்டில் செல்வம் என்றென்றும் நிலைத்திருக்கணும், ஆரோக்கியம் என்றென்றும் அதிகரிக்கணும், உறவுகளுக்கிடையே அன்பு அதிகரிக்கணும். சின்ன சின்ன சண்டை வந்தாலும் அது சரியாயிடணும், அது மிகப்பெரிய பிரச்சனையாகவும் விபரீதமாக முடிஞ்சிடக்கூடாது. இதுக்காக நம்ம பயங்கரமாக யோசிப்போம், பல்வேறு விதமான கோவிலுக்கு போவோம், பரிகாரங்கள் செய்வோம். ஆனால் வாஸ்து ரீதியில் சில விஷயங்களை நம்ம வசிக்கக்கூடிய வீட்டில் நம்ம கடைபிடிச்சோம் அப்படின்னா என்றும் குறையாத செல்வமும் நிரந்தரமான ஆரோக்கியமும் நல்ல வலிமையான உறவுகளும் ஏற்படும். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. வாஸ்து ரீதியில் நமக்கு செல்வம், ஆரோக்கியம், உறவுகளுக்கிடையே நல்ல ஒரு இணக்கத்தை தரக்கூடிய பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
நம்ம வசிக்கக்கூடிய வீட்டில் செல்வம் நிலையாக இருந்தால், அதிகமாக இருந்தால், தேவையான அளவு இருந்துச்சுன்னா சந்தோஷம் என்பது குறைவே இருக்காது. நம்முடைய ஆசைகளை நிறைவேற்றி கொள்ள முடியும். நமக்கு வரக்கூடிய நோய்களையும் துன்பங்களையும் எதிர்கொள்ளும் வகையில் அந்த செல்வம் நம்மளுக்கு பேருதவியாக இருக்கும். அந்த அளவுக்கு அந்த செல்வம் வீட்டிலும் தொழில் செய்யக்கூடிய இடங்களிலும் மென்மேலும் அதிகரிக்கணும், தடையில்லாமல் பொருளாதார வளர்ச்சி ஏற்படணும் அப்படின்னா வாஸ்து ரீதியில் என்ன மாதிரியான பொருட்கள் விஷயங்களை நாம் கடைப்பிடிக்கணும், வாங்கணும், வைக்கணும் அப்படின்னா முதல் விஷயமாக குதிரை படம். குதிரை என்பது ஆற்றலையும் வேகத்தையும் விவேகத்தையும் குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த குதிரை படத்தை வீட்டிலையும் வைக்கலாம், தொழில் செய்யக்கூடிய இடங்களிலும் வைக்கலாம். இந்த குதிரை படம் ஏழு குதிரை வாஸ்து படம் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. ஏழு குதிரை என்பது நவகிரகங்களில் சூரிய பகவானுடைய வாகனமாக கருதப்படுது. சூரிய பகவானுடைய வேகமும் ஏழு குதிரையுடைய சக்தியும் அந்த ஏழு குதிரையினுடைய வாஸ்து படத்தை வீட்டில் வைப்பதன் மூலம் நமக்கு கிடைக்கும். தொழில் செய்யக்கூடிய இடங்கள் வைப்பதன் மூலம் தொழில்களில் நல்ல வளர்ச்சியும் பொருளாதார உயர்வும் ஏற்படும். இந்த ஏழு குதிரை வாஸ்து படத்தை எல்லா திசைகளிலுமே வைக்கலாம். குறிப்பிட்ட சில திசைகள் அதிகமான சக்தியை அந்த ஏழு குதிரை வாஸ்து படத்துக்கு தரும். கிழக்கு திசையில் வைத்தால் அது அதீதமான சக்தி கிடைக்கும். ஒரே ஒரு நிபந்தனை என்ன அப்படின்னா, இந்த ஏழு குதிரை வாஸ்து படத்திற்கு நேராக வழியோ வாசலோ இருக்கக்கூடாது. அந்த ஏழு குதிரையுடைய பார்வை நேர்கோடு வாசலை நோக்கி இருந்தால் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய சக்தி வெளியே சென்றுவிடும் என்பது சாஸ்திர வாஸ்து கூற்று. கடையாக இருந்தாலும் வீடாக இருந்தாலும் ஏழு குதிரை வாஸ்து படத்துக்கு எதிரே ஒரு சுவர் தான் இருக்க வேண்டும். இரண்டாவது விஷயமாக படமாகவோ நீங்கள் வைக்கலாம், அல்லது ஒரு சின்ன பொம்மையாக நீர் ஊற்று போல் நீங்கள் வைக்கலாம். அதில் தண்ணி ஊற்றுவது போல் இப்போ அழகாக வருது. இது போல் விஷயங்கள் வீட்டுக்குள்ளேயும் வீட்டினுடைய என்ட்ரன்ஸ்லையும் தொழில் செய்யக்கூடிய இடங்களையும் வைப்பதன் மூலம் நமக்கு நேர்மறையான ஆற்றலை அதிகரிக்கும். பொதுவாக நீர் என்பது செல்வத்தின் அம்சமாக கருதப்படுது.
நீர் ஓட்டம் என்பது செல்வத்தினுடைய ஓட்டத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு விஷயமாக கருதப்படுது. இதனால் வீடுகளிலும் தொழில் செய்யக்கூடிய இடங்களிலும் இதுபோல் நீர் சம்பந்தமான விஷயங்கள் வாஸ்து ரீதியில் நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா செல்வம் மென்மேலும் அதிகரிக்கும். மூன்றாவது விஷயமாக மீன் தொட்டி. பொதுவாக மற்ற உயிரினங்களை காட்டிலும் மீன் தான் அதிக நேரம் விழித்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு உயிரினம் அப்படின்னு சொல்கிறாங்க. மீன் தொட்டியில் இருக்கக்கூடிய மீன்கள் எந்த நேரமும் நீந்தி கொண்டே இருப்பதால் அதன் செல்வத்தினுடைய ஓட்டத்தை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாகவே மீன்கள் என்பது லக்ஷ்மி கடாட்சமும் செல்வத்தின் ஒரு அதிபதிகளாகவும் கருதப்படுது. மேலும் மகாவிஷ்ணுனுடைய ஒரு அவதாரமாகவும் கருதப்படுது. இந்த மீன் தொட்டியை நீங்கள் வீட்டில் வைப்பதன் மூலமாகவும் அல்லது தொழில் செய்யக்கூடிய இடங்களில் வைப்பதன் மூலமாகவும் அந்த இடத்தில் செல்வம் அதிகரிக்கும், செல்வம் சார்ந்த விஷயங்கள் மென்மேலும் உயரும் அப்படின்னு சொல்லப்படுது. மீன் தொட்டியை எந்த திசையில் வைக்கலாம் அப்படின்னா வடக்கு திசை என்பது மிகவும் ஏற்ற திசையாக சொல்லப்படுது. அதை தவிர்த்து நீங்கள் கிழக்கு திசை அல்லது தெற்கு திசையில் வைக்கலாம். மேற்கு திசையில் மற்ற திசைகளை காட்டிலும் சக்தி குறைவு. ஆனால் வாய்ப்பில்லை, மேற்கு திசையில் தான் வச்சே ஆகணும் அப்படின்னா எந்த ஒரு தவறும் இல்லை. மீன் தொட்டியை எந்த அளவுக்கு சுத்தமாக பராமரிக்கிறோமோ அதே போல் மீனுக்கு தேவையான உணவுகளை எந்தவித குறைவில்லாமல் நாம் போட வேண்டும். மீன் தொட்டியும் மீன் தொட்டியில் இருக்கக்கூடிய மீன்களும் சிறப்பாக செழுமையாக இருக்கும்போது அந்த மீன் தொட்டி இருக்கக்கூடிய இடம் செல்வ செழிப்பாக இருக்கும். நான்காவது விஷயமாக மங்களகரமான படங்கள், லக்ஷ்மி தேவி, விநாயகர், குபேரர் மற்றும் உங்கள் குலதெய்வ படங்கள் இவை அனைத்தும் பார்த்தீங்கன்னா செல்வத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு விஷயமாக கருதப்படுது. மேலும் ஓடும் ஆறுகள் மற்றும் நீர்வீழ்ச்சிகள், நல்ல பசுமையாக செழுமையாக இருக்கக்கூடிய பூங்காக்கள், காடுகள் இவை அனைத்தும் பார்த்தீங்கன்னா செல்வத்தையும் செல்வம் சம்பந்தமான விஷயங்களையும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் ஈர்க்கும் வகையில் இருக்கும். இதுபோல் ஓவியங்களையும் படங்களிலும் வீடுகளிலும் கடைகளிலும் தொழில் செய்யக்கூடிய இடங்களையும் நீங்கள் வைப்பதன் மூலம் செல்வம் மென்மேலும் அதிகரிக்கும். தாவர வகையில் மணி பிளான்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தாவரம் இருக்கும். இந்த தாவரம் பேரிலிருந்து செல்வத்தை அதிகமாக ஈர்க்கும் அப்படின்னு நம்பப்படுது. இந்த தாவரத்தை வீட்டின் முன்பகுதியில் அனைவரும் பார்க்கும்படி வைக்க வேண்டும். கடைகளிலும் அவ்வாறே வைக்கலாம். நீர் இருந்தாலே போதும், மண்ணே தேவையில்லை. இந்த தாவரம் நீண்ட நாட்களுக்கு செழுமையாக இருக்கும். அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த இந்த தாவரம் எந்த அளவுக்கு வளர்ச்சி அதிகமாக இருக்கோ அந்த இடத்தில் செல்வம் அதிகரிக்கும் என்பது நம்பிக்கை. அடுத்து செல்வத்தை இரட்டிப்பாக்கக்கூடிய மென்மேலும் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாஸ்து பொருள் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்து சாஸ்திரத்தில் மங்கள பொருட்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய வரிசையில் கண்ணாடியும் மிக முக்கியமானது. இந்த கண்ணாடி என்பது மிகவும் சக்தி வாய்ந்த, அதுவும் செல்வம் அம்சம் கொண்ட ஒரு பொருள். செல்வம் இருக்கக்கூடிய இடத்தில் நகைகள், பணங்கள், பத்திரங்கள் இது போல் இருக்கக்கூடிய இடங்களில் கண்ணாடி வைப்பதன் மூலம் அந்த கண்ணாடி செல்வத்தையும் நகைகளும் இரண்டு மடங்காக காட்டும். இது செல்வத்தை மென்மேலும் அதிகரிக்கும் அப்படின்னு நம்பப்படுது. கண்ணாடி என்பது வாஸ்து ரீதியில் ஒரு வீட்டில் நீங்கள் செல்வம் இருக்கக்கூடிய இடங்களை அதிகமாக வச்சிருக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக செல்வம் மென்மேலும் அதிகரிக்கும். பொதுவாக பூஜை அறையில் கண்ணாடி வச்சிருக்கணும், அது தெய்வீக ஆற்றலை மென்மேலும் அதிகரிக்கும். செல்வம் இருக்கக்கூடிய இடத்துல கண்ணாடி வச்சிருந்தீங்க அப்படின்னா அதுவும் செல்வத்தை மென்மேலும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
வீட்டை தூய்மைப்படுத்தக்கூடிய துடைப்பம். இந்த துடைப்பம் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு சரியான முறையில் பராமரிக்கணும். ரொம்ப தேஞ்சு போகிற நிலையில் துடைப்பத்தை பயன்படுத்தக்கூடாது. அதே போல் என்ட்ரன்ஸில் நுழைவாயில் வீட்டுக்கு வரக்கூடிய நபர்களுடைய முதல் பார்வையில் துடைப்பம் தெரிவது போல் வைக்கக்கூடாது. சில நேரங்களில் நம்ம வீட்டிற்கு தெய்வங்களும் நல்ல சக்திகளும் நல்ல தேவதைகளும் வருவாங்க. அந்த நேரங்களில் துடைப்பம் வந்து அவங்களுக்கு ஒரு விதமான கஷ்டத்தையும் சிரமத்தையும் ஏற்படுத்தும். இது செல்வத்தை குறைக்கும், அதிர்ஷ்டத்தை தடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. துடைப்பத்தை முழுமையாக சரியான முறையில் பராமரிக்கணும். எளிதாக என்ட்ரன்ஸில் யார் கண்ணுக்கும் தெரியாத மாதிரி வைத்து நீங்கள் பயன்படுத்தணும். இவ்வனைத்தும் பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக சுலபமாக கிடைக்கக்கூடிய செல்வத்தை அதிகரிக்கக்கூடிய வாஸ்து பொருட்கள். வாஸ்து ரீதியில் வீட்டினுடைய ஆரோக்கியத்தை மென்மேலும் அதிகரிக்கக்கூடிய சில விஷயங்கள் என்ன? இந்த விஷயங்கள் தொடர்ந்து செய்வதன் மூலம் வீட்டில் ஆரோக்கியம் என்றென்றும் நிலைத்திருக்கும். துளசி செடி. துளசி செடி என்பது வீட்டில் நீங்கள் வைத்து பராமரிக்கும் போது அந்த வீட்டிற்கு நேர்மறை ஆற்றலை அது உருவாக்கும். மேலும் துளசி செடியில் இருக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் நமக்கு ஏற்படக்கூடிய சளி, ஜுரம், இரும்பல், ஜலதோஷம் போல பிரச்சனைகளையும் குணப்படுத்தும். சாஸ்திர ரீதியில் துளசி என்பது மகாவிஷ்ணு மகாலட்சுமி அம்சமாக கருதப்படுது. வாஸ்து ரீதியில் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலுமே துளசி செடி வாஸ்து பிரச்சனை முற்றிலுமாக குணப்படுத்தும் அப்படின்னும் சொல்லப்படுது. அந்த அளவுக்கு மகத்துவம் சிறப்பு வாய்ந்தது தான் இந்த துளசி செடி. பொதுவாக அனைத்து இந்துக்களுமே தன்னுடைய வீட்டில் துளசி செடி வச்சுருப்பாங்க. சப்போஸ் துளசி செடி இல்லை அப்படின்னா ஒரு சின்ன மண் சட்டிலையாவது துளசி செடி வைத்து நீங்கள் பராமரிக்கணும். இரண்டாவதாக கல்லுப்பு. இந்த கல்லுப்பு என்பது மகாலட்சுமியின் அம்சம் கொண்டது. வீட்டில் எந்த அளவுக்கு கல்லுப்பு குறையாமல் நீங்கள் பார்த்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் வீட்டில் செல்வம் குறையவே குறையாது. வெள்ளிக்கிழமை சுக்கிர உரையில் கல்லுப்பு நீங்கள் தொடர்ந்து வாங்குவதன் மூலம் வீட்டில் செல்வம் மென்மேலும் அதிகரிக்கும். இந்த கல்லுப்பு சாஸ்திர ரீதியில் மிகப்பெரிய பயனையும் செல்வத்தையும் ஈர்க்கும். அதே போல் ஆரோக்கிய ரீதியில் சால்ட் தெரப்பி அப்படின்னு ஒரு விஷயம் சொல்கிறாங்க. அதாவது வீட்டினுடைய மூலைகளை ஒரு பவுலில், மண் பாத்திரத்திலோ அல்லது கண்ணாடி பாத்திரத்திலோ அந்த பவுல் நிறைய கல்லுப்பை கொண்டு நீங்கள் வைப்பதன் மூலம் வீட்டினுள் இருக்கக்கூடிய காற்றில் இந்த சால்ட்டு துகள்கள் பரவியிருக்கும். இதனால் நாம் சுவாசிக்கக்கூடிய காற்றில் இருக்கக்கூடிய நோய் தரக்கூடிய பாக்டீரியா, வைரஸை அந்த சால்ட்டு துகள்கள் அழிக்கும். இதுதான் சால்ட்டு தெரப்பி அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால் சுவாசம் சம்பந்தமாக இருக்கக்கூடிய எந்தவித வியாதியும் நமக்கு ஏற்படாது. மேலும் இது வாஸ்து ரீதியில் வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய, வீட்டுக்குள் இருக்கக்கூடிய எதிர்மறையான எண்ணங்களையும் சிந்தனைகளையும் அழிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது. வாரத்துக்கு ஒரு முறை இந்த சால்ட்டு கிண்ணத்தில் இருக்கக்கூடிய சால்ட்டை நீங்கள் கால்படாத இடத்துல போட்டு அப்புறப்படுத்திடலாம். தொடர்ந்து இவ்வாறு நீங்கள் செஞ்சிட்டே இருக்கீங்க அப்படின்னா வீட்டில் ஆரோக்கியம் நிலைத்திருக்கும், எதிர்மறையான ஆற்றல் நீங்கும். மேலும் நீங்கள் வீட்டில் மாப் போட்டு சுத்தப்படுத்தும் போது சால்ட்டு போட்டு நீங்கள் க்ளீன் பண்ணீங்க அப்படின்னா எந்தவித நோய் தொற்றும் ஏற்படாது.
அடுத்த விஷயமாக, அதிகபட்சம் நம்ம வீடு கட்டுறோம் அல்லது வீட்டில் சூரிய ஒளி வர மாதிரி அமைப்பு வைத்து வீடு கட்ட வேண்டும், அல்லது சூரிய ஒளி வர மாதிரி ஜன்னலை திறந்து வைக்க வேண்டும். குறிப்பாக நிலைவாசல் தலைவாசலில் சூரிய ஒளி உள்ளே வருது அப்படின்னா அது ரொம்பவும் சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. சூரிய ஒளியின் மூலம் நமக்கு வைட்டமின் கே சத்து நிறைவாக கிடைக்கும். மேலும் எந்தவித தீய சக்திகளும் உள்ள வராது, எதிர்மறையான விஷயங்கள் அகலும். இதுபோல் சின்ன சின்ன விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் என்றென்றும் ஆரோக்கியம் நிலைத்திருக்கக்கூடிய ஒரு வாஸ்து செயல்களாக கருதப்படுது. வீட்டில் கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, அல்லது வேறு எந்த உறவு முறைகள் இருந்தாலும் அந்த உறவு முறைகளுக்கிடையே இணக்கங்கள், நெருக்கங்கள், அன்புகள் ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னா நாம் கடைபிடிக்கக்கூடிய வாஸ்து விஷயங்கள் என்ன, சைக்கலாஜிக்கலான விஷயங்கள் என்ன? சண்டை வராத குடும்பமே இருக்காது. அப்படியே சண்டை வந்தாலும் சீக்கிரமாக சமாதானம் ஆகிட்டு அன்பாக பண்பாக இருக்கணும். அது மாதிரி மாறுவதற்கு நம்ம என்ன செய்ய வேண்டும்? குடும்ப படங்கள், நாம் சந்தோஷமாக இருந்த தருணங்களில் எடுக்கப்பட்ட படங்களை நாம் அடிக்கடி பார்வையில் படக்கூடிய இடங்களில் மாட்ட வேண்டும். அதிகமாக குடும்ப படங்களை வீட்டை சுற்றி மாட்டுவதன் மூலம், அதுவும் குறிப்பாக மஞ்சள் நிற ஃப்ரேம் போட்டு மாட்டுவதன் மூலம் குடும்பத்தில் குடும்ப உறவுகளுக்கிடையே இணக்கமும் பாண்டிங்கும் நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கும். உண்மையான அன்பும் நம்பிக்கையும் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கணும், அன்பு அதிகரிக்கணும், இணக்கங்கள் அதிகரிக்கணும் அப்படின்னா அவங்களுடைய பெட்ரூமில் ஜோடி புறாக்கள், லவ் பேர்ட்ஸ் போன்ற காதல் சின்னங்களை சித்தரிக்கக்கூடிய படங்களை அதிகமாக வைக்க வேண்டும். இதை தொடர்ந்து பார்க்க பார்க்க அவங்களுக்குள்ள காதல் உணர்வு, அன்பு மென்மேலும் அதிகரிக்கும். மூன்றாவது விஷயமாக, பொதுவாகவே நல்ல நறுமணங்கள் வந்து நமக்குள்ள நல்ல எண்ணங்களையும் சிந்தனைகளையும் அதிகரிக்கும். அதுவும் இயற்கையாக நல்ல நறுமணம் கொண்ட பூக்களை நம்ம பயன்படுத்துவது இன்னும் மென்மேலும் சிறப்பு. நல்ல நறுமணம் கொண்ட பூக்கள், ரோஸ், மல்லிகை போன்ற பூக்களை படுக்கை அறையில் வைப்பதும் வீடுகளில் வைப்பதும் மிகவும் சிறப்பு. இதனால தான் பெண்கள் நல்ல நறுமணம் தரக்கூடிய பூக்கள் வைத்து தன் கணவனிடையே அன்பை அதிகரிக்கவும் கணவன் தன் மீது அன்பாக இருக்கவும் செய்கிறார்கள். தூங்கக்கூடிய ஒரு திசை கிழக்கு திசையாகவோ தெற்கு திசையாகவோ இருந்துச்சுன்னா மிகவும் சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. கணவன் மனைவியாக இருக்கும்போது தெற்கு திசை கிழக்கு திசையில் தலை வைத்து படுப்பது அவர்களுக்கிடையே இருக்கக்கூடிய உறவுகளையும் இணக்கங்களையும் மென்மேலும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இவனைத்தும் பார்த்திங்கன்னா வாஸ்து ரீதியில் உறவுகளுக்கிடையே நல்ல வலுவான ஒரு பிணைப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செயல் அப்படின்னு சொல்லப்படுது. இதெல்லாம் நம்ம கடைபிடிச்சிட்டோம். வீட்டில் செல்வம், ஆரோக்கியம், உறவுகளுக்கிடையே நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்குது. இருந்தாலும் சில விஷயங்கள் நம்ம ரொம்ப கவனமாக இருந்து அதை செய்யாமலும் நம்ம பார்த்துக்கணும். வீட்டில் உடைந்த அல்லது சேதமடைந்த பொருட்கள் இருந்துச்சுன்னா முடிஞ்ச அளவுக்கு அதை சரிப்படுத்தி நம்ம பயன்படுத்தணும். இல்லையா அதை அப்புறப்படுத்திடணும். உடைந்த பொருட்கள், சேதமடைந்த பொருட்கள் அந்த வீட்டில் எதிர்மறையான சிந்தனையையும் எதிர்மறையான ஆற்றலையும் உருவாக்கும். இதனால் வீட்டில் மீண்டும் செல்வம், ஆரோக்கியம், உறவுகளுக்கிடையே பிரிவு, பிளவு ஏற்பட ஒரு வாய்ப்பை அது ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இரண்டாவது விஷயம் முள்ளு தாவரங்கள். முள்ளு தாவரங்களை பொறுத்த வரைக்கும் வீட்டில் மனக்கசப்புகளையும் சண்டைகளையும் எதிர்மறை ஆற்றலையும் கொண்டு வருவதற்கு வாய்ப்புண்டு அப்படின்னு சாஸ்திர ரீதியில் சொல்கிறாங்க. அப்போ ரோஜா பூ செடி வைக்கலாமா அப்படின்னா, பொதுவாக முள்ளு செடி என்பது கண்ணில் அதிகமாக படும்படி வீட்டில் இல்லாமல் இருப்பது நல்லது. அதாவது அடிக்கடி நீங்கள் பார்க்கும்போது நேரடியாகவோ சீக்கிரமாகவோ கண்ணில் படும்படி முள் செடிகள் வீட்டில் இருக்கக்கூடாதே தவிர வீட்டில் ஏதோ ஒரு மூலையில் ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் வைக்கலாம், வளர்க்கலாம். மூன்றாவது விஷயமாக எதிர்மறையான விஷயங்களை சித்தரிக்கக்கூடிய படங்கள், அழுவது போல, போர்க்காட்சிகள், ஒரு ஒரு கப்பல் முழுவது போல, ஒரு கட்டிடம் இடிந்து விழுவது போல, இது போல எதிர்மறையான விஷயங்கள் சித்தரிக்கக்கூடிய எந்த விதமான படங்களும் வீட்டில் இருக்கக்கூடாது. இதுவும் உங்கள் மனதில் மிகப்பெரிய தாக்கத்தையும் ஒரு கஷ்டத்தையும் வேதனையும் உண்டாக்கும். மேலும் வனவிலங்குகளில் மிகவும் அச்சுறுத்தக்கூடிய வேட்டையாடக்கூடிய ப்ரெடேட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய மிகவும் பயங்கரமான மிருகங்களுடைய படங்களோ பயங்கரமான மிருகங்கள் வேட்டையாடக்கூடிய காட்சிகளோ வீட்டில் இருக்கவே கூடாது. இது மென்மேலும் பயத்தையும் அச்சத்தையும் அந்த வீட்டில் இருக்கும்போது ஒரு விதமான அழுத்தத்தையும் உண்டாக்கும். இது முற்றிலும் வாஸ்து ரீதியில் தவிர்க்க வேண்டிய ஒரு படங்களாக சொல்லப்படுது. நான் சொன்னக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயமாகவே இருந்தாலும் சைக்கலாஜிக்கலாக இதை நம்ம செய்யும்போது நமக்கு மிகப்பெரிய மாற்றம் நம்ம வாழ்க்கையில் ஏற்படும். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.